எப்போதும் விழிப்பில் இரு, இயந்திரத்தனத்தை தவிர. ஒரு இயந்திரத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால் இந்த விழிப்பு நிலை தான். எப்போதும் விழிப்பு நிலையை நீங்கள் விட்டு தவறுறீங்களோ அப்போதே நீங்கள் மனிதர்களாகிய நீங்கள் ஒரு இயந்திரத்தனத்தை நோக்கி செல்கின்றீர்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. விழிப்புணர்வு பற்றி ஓஷோ கூறிய கருத்து தான் இப்பொழுது நாங்கள் உங்கள் மத்தியில் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். எப்போதுமே விழிப்பு நிலைங்க, கொஞ்சம் நில்லு. விழிப்பு நிலை என்றால் என்ன என்று நீங்கள் என்கிட்ட கேட்கறது நல்லா விளங்குது. விழிப்பு நிலை என்கிறது நீங்கள் என்ன ஒரு விடயத்தை செய்கிறதாக இருந்தாலும் அதை உற்று நோக்கி கவனத்தோடு செய்கிறதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு என்று சொல்லி ஓஷோ தான் எழுதிய விழிப்புணர்வுங்கிற புத்தகத்தில் வடிவாக சொல்கிறாங்க. விழிப்பு நிலையை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு செயல்லையும் விழிப்புணர்வு வேணும். நம்ம பேசுகிறதாக இருக்கட்டும், நம்ம நடக்கிறதாக இருக்கட்டும், நம்ம என்ன விடயங்களை செய்கிறதாக இருந்தாலும் நம்மளோட முழு கவனம் அந்த விடயத்தில் தான் இருக்கும். அதுக்கு பேர் தான் விழிப்பு நிலை என்று சொல்லுவாங்க. இந்த விழிப்பு நிலையை தவறுகின்ற பட்சத்தில் தான் மனிதன் தூக்க நிலையை தூக்க நிலையை அடைகிறான். மனிதன் தூங்குகின்ற போதும் தூங்குகின்றான். மனிதனை பொறுத்தவரையில் விழித்திருக்கின்ற போதும் அவன் என்ன செய்கிறான்டா, தூங்குகின்றான் என்று ஓஷோ மிக அழகாக சொல்கிறார். அப்போ மனிதன் விழிப்பு நிலையிலே ஒரு விடயத்தை செய்கிறதில்லை, எப்போதும் தூக்க நிலையில தான் செய்கிறான். ஒரு தவறை பொறுத்தவரையில் அவன் தவறு செய்கின்றான், அந்த தவறு வந்து விழிப்பு நிலையில இல்லை, அவன் தூக்க நிலையில தான் செய்கிறான். ஒரு முறை புத்தர் என்ன செய்தாருண்டா, ஒரு சொற்பொழிவாற்றி கொண்டிருக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு இளவரசன் அவரை சொற்பொழிவை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்போது அவருடைய கால் க காலை ஆட்டி கொண்டிருக்கிறார். திடீரென புத்தர் அவரினுடைய காலை பார்க்கார். காலை பார்த்த சந்தர்ப்பத்தில் அவர் காலை ஆட்டி கொண்டிருக்கிறத அப்படியே புத்தர் பார்த்ததை பார்த்து அவர் நிறுத்துறார். திரும்பவும் புத்தர் என்ன செய்கிறார்னா தன்னுடைய சொற்பொழிவை அவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். பிறகு என்ன நடக்குது, அதே சந்தர்ப்பத்தில் இளவரசன் தன்னுடைய காலை ஆட்டுறாரு, திரும்ப பார்க்காரு. அப்போ புத்தர் வந்து திரும்ப அவரை காலை பார்க்காரு. அப்போ இளவரசன் திரும்ப கால் ஆட்டுறதை நிப்பாட்டுறாரு. அப்போ இளவரசனை நோக்கி புத்தர் கேட்காரு, என்ன செய்கிறீங்க இப்போ? நான் கால்களை ஆட்டி கொண்டிருக்கிறேன் என்று சொ சொல்கிறார் இளவரசன். அப்போ இது உங்கள் காலாட்டுறது உனக்கு தெரியாதா என்று புத்தர் கேட்க இளவரசன் சொல்கிறாரு, எனக்கு தெரியலை காலாட்டுறது. என்னப்பா உன் காலை நீ ஆட்டுற, உனக்கு அப்போ அது தெரியுது இல்லையா என்று கேட்டதுக்கு இளவரசன் தெரியலைன்னு சொல்கிறார். அப்போ இப்படியான நீ தான் ஒரு ஒரு ஆளை கொலை செய்து போட்டு இது நான் கொலை செய்யலை, ஏதோ தெரியாமல் நான் கொலை செய்துட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னு சொன்னால் ஒரு விழிப்பு நிலை இல்லாமல் தான் நம்ம எல்லா நடவடிக்கைகளையும் செய்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம சாப்பிடுகின்ற போதும் கூட நமக்கு விழிப்பு நிலை இல்லை, ஏதோ ஒரு விடயத்தை யோசிச்சுட்டு நம்ம சாப்பிட்றோம். நம்ம உதாரணமாக ஏதாவது ஒரு வாகனத்தை செலுத்துகின்ற போதும் கூட நமக்கு சிந்தனை எங்கேயோ இருக்கு. அப்போ நம்மளோட மனதை பொறுத்தவரையில் ஒன்று எதிர்காலத்தில் நிற்கும், அப்படி இல்லைன்னு சொன்னால் இறந்த காலத்தில் இருக்கும். ஆனால் நிகழ்காலத்தில் இந்த மனம்ங்கிறது ஒருபோதும் நிற்காது. ஆகவே இந்த ஓஷோ வந்து மிக சொல்கிறாரு, உங்களோட மனதை எப்போதும் நிகழ்காலத்தில் நிறுத்துங்க. நிகழ்காலத்திற்கு மனதுக்கும் எந்த தொடர்புமே இல்லைங்கிறத இதிலிருந்து சொல்கிறாங்க. விழிப்பு நிலையில் இருங்க, என்ன விடயத்தை செய்தாலும் சரி Awareness, ஒரு விட்னஸாக பாருங்கள். மனம் இறந்த காலத்தை பற்றி யோசிக்கும். அப்போதும் நீங்கள் என்ன செய்யுங்க, விழிப்பு நிலையில் இருங்க. மனம் நிகழ்காலத்தை பற்றி யோசிக்கும். அப்போது மனதையெல்லாம் அடக்காதீங்க. மனம் சொல்கிற விடயத்தை ஒரு சாட்சியாக அமைதியாக இருந்து பார்த்துக்கொள்ளுங்க. அப்படி பார்க்கின்ற போது தான் மனதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியும். மனதை கட்டுப்படுத்துறது இல்லை, மனதை அவதானிக்கிறது. இதுதான் விழிப்பு நிலை. ஒவ்வொரு விடயத்திலையும் விழிப்பு நிலையாக இருங்க. நீங்கள் கை அசைக்கிறதுலையும் விழிப்பு நிலையாக இருங்க, உங்களோட பேச்சிலையும் விழிப்பு நிலையாக இருங்க. ஆனால் இந்த விடயத்தை உங்களோட மனது கேட்காது. மனதை பொறுத்தவரையில் விழிப்புணர்வுங்கிறது வந்து அதுக்கு ஒரு புது விடயமாக இருக்கு. ஏன்னா நம்ம வளமையாக எல்லா விடயத்தையும் ஏதோ ஒன்றை யோசிச்சு தான் நம்ம செய்வோம். ஆனால் நம்மளோட இந்த விழிப்பு நிலைங்கிற விஷயத்தை மனதுக்கு சொல்லும்போது மனதுக்கு புதுசாக இருக்குது, என்னப்பா இது புதுசாக இருக்கு என்று சொல்லி மனது கேட்குது. ஆகவே நான் வியந்து படித்த புத்தகத்தில் ஓஷோவினுடைய விழிப்புணர்வுங்கிற புத்தகம் இருக்குது. நம்மளோட ஒவ்வொரு நடவடிக்கைகளையும், காலையில் எழும்புறதாக இருந்தாலும் சரி, சாப்பிட்றதாக இருந்தாலும் சரி, நம்ம அன்றாட நடவடிக்கைகளை செய்கின்ற போது விழிப்பு நிலையில் இருக்க. விழிப்பு நிலை என்ன ஒன்றும் இல்லை, தான் தான் இந்த விடயத்தை செய்கிறேனுங்கிறத நூறு வீதம் உணர்ந்து செய்கிறதுக்கு பேர் தான் விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வு செய்கின்ற போது நமக்கு எந்த வகையான பிரச்சனையும் வராது. நமக்கு இதுதான் தவறு, இந்த நடவடிக்கை தான் சரி, இதுதான் இந்த இது நடவடிக்கை சரியில்லைன்னு சொல்லி தவறு, இதுதான் கெட்டது நல்லதுன்னு சொல்லி பிரிக்கலை. எப்போது நம்ம ஒரு விடயத்தை விழிப்புணர்வோடு செய்கிறோமோ அதுக்கு பேர் தான் நல்லது. எப்போது நம்ம விழிப்புணர்வோட ஒரு விடயத்தை செய்யலையோ அதுக்கு பேர் நல்லதில்லை, அதுதான் கெட்டதுங்கிறத அதில் சொல்கிறாரு. தொடர்ச்சியாக என்னுடைய சேனலோட இணை இணைஞ்சிருங்க. நான் இன்னும் பல விழிப்புணர்வு சம்பந்தமான விடயங்களையும் ஞான சம்பந்தமான விடயங்கள் நிறைய விடயங்களையும் நான் உங்களுக்கு சொல்வேன். முடிஞ்சால் இந்த Enlightmentங்கிற ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் தாங்க.